பதவியேற்று முடித்துவிட்டு சபாநாயகருக்கு கை கொடுத்த பின்னர் யாரும் எதிர்பாராத விதத்தில் ராகுல் காந்தி செய்துள்ள செயல் சமூக வலைதளத்தில் பலரின் பாராட்டை பெற்று தற்போது வைரலாகி வருகின்றது. பிரதமர் முதல் எதிர்க்கட்சி எம்பிக்கள் வரை கடந்த சில தினங்களாக நாடாளுமன்றத்தில் எம்பிக்களாக பதவியேற்றுச் செல்கின்றனர். இவர்களில் யாரும் செய்யாததை ராகுல் காந்தி செய்துள்ளதாக பலரும் ராகுல் காந்தியின் குணத்தை பாராட்டி வருகின்றனர். ராகுலின் இந்த காணொலிதான் தற்போது சமூக வலைதளத்தில் பலரின் இதயங்களை கவர்ந்துள்ளது. பதவியேற்கும் அனைவரும் சபாநாயகருக்கு கை கொடுத்துவிட்டு அதோடு கீழே இறங்கி சென்று விடுவார்கள். சபாநாயகர் பக்கத்தில் நாள் முழுக்க கால் கடுக்க நிற்கும் அவரின் காவல் ஊழியர்களை யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள். அவர்கள் ஊழியர்கள் தானே என இறங்கி சென்று விடுவார்கள். ஆனால் ராகுல் காந்தி அந்த ஊழியருக்கு கை கொடுத்து அவருக்கு மதிப்பளித்து அவரின் மனதை குளிரச் செய்ததோடு கேமராவிற்கே தெரியாமல் அவருக்கு பின்னால் நிற்கும் ஊழியருக்கும் வணக்கம் வைத்து மரியாதை கொடுத்து சென்றுள்ள செயல் காண்போரை நெகிழ வைத்துள்ளதாகவும் நாட்டில் அனைத்து தரப்பு மக்களின் எண்ணங்களுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்ற ராகுலின் எண்ணத்தை பிரதிபலிப்பதாகவும் கூறி பலரும் இந்த காணொலியை பகிர்ந்து வருகின்றனர்.